Hello Tamilselvan. Hello hello.
Anna.
தமிழ்செல்வனா?
Tamil Selvan.
நான் vijay பேசுகிறேன்ப்பா.
வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா, ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேண்ணே. நீங்கள் எப்படிண்ணே இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இதான் நீங்கள் திருப்பி ஜம்முக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாண்ணே, நேற்று நைட்டு வந்தேண்ணே, இன்னைக்கு காலையில் வந்தாச்சு. இப்போ கிளம்பிட்டு இருக்கேண்ணே காஷ்மீர் மேலே போகிறதுக்கு.
சரி, பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, ரொம்ப நன்றிண்ணா.
எல்லாம் ஒன்றும் நீங்கள் தப்பாலாம் தவறாலாம் ஒன்றும் நடக்காது. நீங்கள் ஹாப்பியாக இருங்க.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா,
நீங்கள் உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம். சரிங்களா?
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. ரொம்ப நாள் ஆவல்ண்ணா உங்களை பார்க்கணும் ஒரு நாளைக்கு நேரில்ண்ணே.
நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு வாங்க, நம்ம மீட் பண்ணலாம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. சரிங்கண்ணா, கண்டிப்பாக.
ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம். Bye bye.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
Okay, bye bye bye.